இப்ப பத்து கற்பனைகள் இரண்டு பெரிய கற்பலகைகளிலே எழுதப்பட்டன. கற்பலகைகளிலே. இப்போ கற்பனைகளை நாம் பார்த்தால் செய் என்று சொல்லுகின்ற சில கற்பனைகள் உண்டு, செய்யாதே என்று சொல்லுகின்ற சில கற்பனைகள் உண்டு. அப்போ அந்த பத்து கற்பனைகளை இரண்டாக பிரித்து கொடுத்தார். நாலு கற்பனைகள் இஸ்ரவேல் மக்கள் தேவனுக்கு முன்பாக கடைபிடிக்க வேண்டியவை. இதர ஆறு கற்பனைகளும் இஸ்ரவேல் மக்கள் ஒருவரோடு ஒருவர் இருக்கின்ற உறவின் அடிப்படையில் கடைபிடிக்க வேண்டியவை. அவற்றை அப்படி எழுதி அவர் கையிலே கொடுத்தார். இதை நான் பிரசங்கங்களிலே செய்திருக்கிறேன், நீங்கள் அவற்றை பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். மிட்ஸ்வாத் ஆசே என்று சொல்லுகின்ற செய், ஓய்வு நாளை பரிசுத்த நாளாய் ஆசரிக்க நினைப்பாயாக, அது அப்புறம் உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக என்ற அந்த இரண்டு கற்பனைகளும் ஒரு பக்கத்திலே ஒரு கல்லிலே, மற்ற பக்கத்திலே ஒரு கல்லிலே எழுதப்பட்டன. வேண்டாம் என்று சொல்லுகின்ற மிட்ஸ்வாட் லொக்ட ஆசே என்கின்ற கற்பனைகள் அடுத்த பக்கத்திலே எழுதப்பட்டன. இப்போ நமது பாடத்துக்கு தேவைப்படுவது இந்த பத்து கற்பனைகள் எழுதப்பட்ட அந்த கற்பலகைகள். அவற்றை கொண்டு வந்து முதலாவது எழுதப்பட்டதை மோசே அடித்து நொறுக்கிவிட்டார். யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே இவர்கள் தங்க கன்று குட்டிகளை செய்த அந்த ஓப்பூஸ், எகிப்திய ஓப்பூஸ் பிசாசை மறுபடி செய்து கொண்டார்கள். பாருங்களேன், இவ்வளவு வல்லமையான விஷயங்களை எல்லாம் பார்த்து விட்டு அப்போ அந்த கற்பலகைகள் அடித்து நொறுக்கப்பட்டன. இரண்டாவது தடவை பத்து கற்பனைகள் எழுதப்பட்டன, முன்னர் எழுதப்பட்ட மாதிரியே. ஆனால் முன் முதல் எழுதும் பொழுது தேவன் தன்னுடைய விரல்களால் எழுதினார். இரண்டாவது கற்பனையை மோசேயை எழுத வைக்கிறார். அந்த பத்து கற்பனைகள் எழுதப்பட்ட கற்பலகைகளை ஒரு பெரிய உடன்படிக்கை பெட்டியை செய்து அதற்குள்ளே வைக்க ஆண்டவர் நியமித்தார். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு மன்னாவை கொடுத்தார் அல்லவா? அந்த வானத்திலிருந்து விழுந்த அந்த ஒரு தானியம் போன்றது, கொத்துமல்லி மாதிரி இருக்குமா, அதிலே கொஞ்சத்தை ஒரு பாத்திரத்திலே எடுத்து அதையும் அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே வைக்க சொன்னார். ஆரோன் இருக்கிறாரே, முதலாவது பிரதான ஆசாரியர், அவருடைய கோல் அது வாதுமை மரக்கோல். வாதுமை வேதத்திலே மரங்களுக்கு அடையாளங்கள் உண்டு. வாதுமை என்றால் வெளிச்சம், தேவனுடைய பிரசன்னம் என்று அர்த்தம்.
அப்போ அந்த வாதுமை கோல், துளிர்த்த ஆரோனுடைய கோலை அந்த பெட்டிக்குள்ளே வைத்தார்கள். அப்போ பத்து கற்பனைகள் எழுதப்பட்ட அந்த கற்பலகைகள், மன்னா, ஆரோனுடைய துளிர்த்த கோல், இந்த மூன்றும் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே வைக்கப்பட்டன. அப்ப உடன்படிக்கை பெட்டி என்பது இன்றைக்கு நமது பரிசுத்த வேதாகமத்துக்கு அடையாளம். ஏனென்றால் இதிலேதான் பழைய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை என்ற இரண்டு உடன்படிக்கைகளும் இருக்கின்றன. ஆமாவா இல்லையா? ஏற்பாடு என்றால் உடன்படிக்கை. டெஸ்டமெண்ட் மீன்ஸ் கவனன்ட். புரியுதோ? அப்போ பழைய ஏற்பாட்டு கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு அடையாளம், அந்த உடன்படிக்கை பெட்டி அடையாளப்படுத்துவது கர்த்தருடைய வேதமாகிய வார்த்தையை. புரிகிறதா? அப்போ அந்த ஆசரிப்பு கூடாரத்தை ஆண்டவர் உருவாக்க சொன்னதே இந்த உடன்படிக்கை பெட்டியை வைப்பதற்குத்தான். உடன்படிக்கை பெட்டியை வைப்பதற்கு சும்மா கூடாரங்களிலே வைக்க முடியாது. என்றால் இது பரிசுத்தமானது, தேவனுடைய பிரசன்னத்தின் அடையாளம். இதை சும்மா சும்மா வைக்க முடியாது. இதற்கு ஒரு பக்தியுள்ள, ஒரு ஒரு பாதுகாப்பான, ஒரு அழகான, அதுவும் அடையாளம் என்றபடினால் அடையாள ரீதியான ஒரு இருப்பிடம் தேவை. அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார் மோசேயை பார்த்து, நீ எனக்கு ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை உருவாக்கு, அதற்குள்ளே இந்த உடன்படிக்கை பெட்டியை வை. புரிகிறதா? இப்போ ஆண்டவர் தான் மோசேக்கு முழுக்க முழுக்க எல்லா விவரங்களையும் கொடுக்கிறார். மோசேக்கு ஆண்டவர் சொல்லவில்லை, தம்பி நீயாக பார்த்து உனக்கு இஷ்டமான விதத்திலே ஒரு நல்ல ஒரு கூடாரத்தை எனக்கு செய்து தாயேன் என்று. ஆண்டவர் மோசேயை அழைத்து சொல்லுகிறார், எந்த இடத்தில் நீ அதை செய்ய வேண்டும், என்ன என்ன பொருட்களை வைத்து, மரம் பாவித்தால் என்ன என்ன பலகைகள், என்ன என்ன மரங்கள், நூல் பயன்படுத்தினால் எந்த வகை நூல்கள், அதனுடைய நிறம், இதர பொருட்களை பயன்படுத்தினால் தங்கம் எப்படி பயன்படுத்துவது, வெள்ளி எப்படி பயன்படுத்துவது, வெண்கலத்தை எப்படி பயன்படுத்துவது, இப்படி ஆண்டவர் ஒரு அங்குல அங்குலமாக அந்த ஆசரிப்பு கூடாரத்தினுடைய சகல விவரங்களையும் மோசேக்கு சொல்ல, மோசே மக்களை பயன்படுத்தி, சிலரை பயன்படுத்தி அந்த ஆசரிப்பு கூடாரத்தை நிறுவினார். அப்போ ஆசரிப்பு கூடாரத்தை இந்த இந்த அரங்கமாக நாம் கற்பனை செய்து கொண்டால், ஆசரிப்பு கூடாரம் மேற்கு பக்கம் இந்த பக்கம் மேற்கு பக்கம் பின்பக்கமாய் இருக்க கட்டப்பட வேண்டும். கிழக்கு பக்கத்திலே வாசலை வைக்க வேண்டும். அப்போ சூரியன் உதிக்கும் பொழுதே அதனுடைய முதல் கதிர்கள் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலை ஸ்பரிசிக்கத்தக்கதாக கட்ட வேண்டும் என்று ஆண்டவர் பணித்தார். அப்போ இந்த ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் உயரமான திரைகளால் மூட சொன்னார். முன் பக்கத்திலே மாத்திரம் ஒரு வாசலை வைக்க வேண்டும் என்று சொன்னார். அதுவும் திரை வாசல் தான், திறந்து மூடலாம். அந்த ஒரு வாசல் மாத்திரம்தான் முன்னாலே இருக்கும். அந்த வாசலுக்கு பெயர் என்ன? டெரெக். எல்லாரும் சொல்லுங்க, எபிரேய மொழியில எழுதுறவங்க எழுதிக்கிறங்க, டெரெக். சொல்லுங்க, டெரெக். அப்போ அந்த மோசேக்கு ஆண்டவர் சொன்னார், அந்த டெரெக் மூலமாக உள்ளே வருபவர்கள் அனைத்து கோத்திரத்தாரும் வரலாம். பன்னிரண்டு கோத்திரங்கள் இருக்கின்றன அல்லவா? அனைத்து கோத்திரத்தாரும் வரலாம். வேறு இனத்தவர்கள் யூதர்களாய் மாறி இருக்கிறவர்களும் வரலாம். காலேப் அப்படிப்பட்டவர் தெரியுமா? யோசுவா காலேப் ஞாபகம் இருக்கிறதா? அதிலே காலேப் அவர் புறஜாதியாராய் இருந்து யூதனாய் மாறியவர். அது போன்றவர்களும் வரலாம். ஆனால் புறஜாதியார் வர முடியாது. புறஜாதியார் டெரக்கை தாண்டி உள்ளே வர முடியாது. ஆனால் அந்த அதற்கு வெளிப்பிரகாரம் என்று பெயர். உள்ளே இன்னொரு உட்பிரகாரம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த உட்பிரகாரத்தை நாலு பக்கமாக மாத்திரமல்ல, மேலாலேயும் மூட வேண்டும், மேலாகவும் மூட வேண்டும். அப்போ உள்ளே வந்து விட்டால் வெளியே தெரியாது, வெளியே இருந்து உள்ளே பார்க்கும் பொழுது உள்ளே என்ன என்ன நடக்கிறது என்று தெரியாது. அப்படி உள்ளே வரும்போது ஒரு திரை இருக்கிறது. அந்த திரைக்கு பெயர் எமெட். சொல்லுங்க, எமெட். அதற்குள்ளே லேவி கோத்திரத்தார் மாத்திரம்தான் வரலாம், ஆசாரியர்கள் மாத்திரம்தான் வரலாம். அப்படி அவர்கள் உள்ளே வந்தால் இந்த பக்கம் தெற்கு பக்கம் ஒரு மெனோரா குத்து விளக்கு இருக்கும். பொன் குத்து விளக்கு வேதத்தில் பார்த்திருக்கிறீர்கள். அதுவும் வாதுமை பூ வடிவிலே தான் அதுவும் அமைக்கப்பட்டிருக்கும். வலது பக்கத்தில் ஒரு மேஜை, இரண்டு தட்டுகள். அந்த தட்டுகளிலே சமூக தப்பங்கள் இருக்கும். நேரே மேற்கு திசையில நேராக பார்த்தால் ஒரு ஒரு பீடம் இருக்கும். அதிலே தூப வர்க்கம் எப்பொழுதுமே அந்த சுகந்த வாசனை புகையை கக்கிக் கொண்டே இருக்கும்.
அதற்கு பெயர் பரிசுத்த ஸ்தலம். பரிசுத்த ஸ்தலம். அடுத்து மூன்றாவதாக மகா பரிசுத்த ஸ்தலம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அதற்குள்ளே ஆசாரியர்கள் கூட போக முடியாது. பிரதான ஆசாரியன் மாத்திரம் போக முடியும். அதுவும் வருடத்துக்கு ஒரு நாள் யோம் கிப்பூர் என்று சொல்லுகின்ற ஒப்புரவாக்குதலின் பண்டிகையின் போது சர்வாங்க தகன பலியை இட்டு அந்த இரத்தத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்து ஜனங்கள் நிமித்தமாக அவர் அதை அங்கு கர்த்தருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே தான் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி இருக்கும். புரியுதா?